அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ர பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முக்கியமான ஒரு செய்தி. மல்வானையில் உள்ள நாங்கள் நான் செல்லக்கூடிய செய்தியை கேட்க செவிமடுக்க விரும்பப்படக்கூடியவங்களுக்கான ஒரு செய்தி, முக்கியமான ஒரு செய்தியாக சொல்லிக்கொள்ளு. கட்டாயம் கருத்துக்கடுங்க. இந்த ஐஸ் வந்ததே இப்போ பொல்லாத பயங்கரமாக எங்களோட ஊரில் பழகி கொண்டு போகிற இந்த ஐஸ் அடித்த விஷயம் மற்ற சமூகங்களாக மு முடிவிச்சிச்சு. ஆனால் எங்களோட சமூகத்தில் இப்போ தான் ஸ்டார்ட் இப்போ இப்போ ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சுது. உங்களோட உங்களோட புள்ளகளை நீங்களே நீங்களே பார்த்துக்கோங்க. மிக மோசமான ஒரு நிலைமைக்கு பெய்து கொண்டுச்சு. தொட்டலங்க போத்தால பெரிய ஒரு குரூப் ஒன்று பிளான் பண்ணி இறங்கிச்சு மல்வானுக்கு எல்லாருக்கும் பழக்கி வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. நீங்களே தார் தாரண்டாலும் சரி உங்களோட புள்ளகளை ராவ ஒம்பது மணி பிறகு வெளியிறங்க வச்சவே வானம். வீட்டோட வச்சுக்கோங்க. என்ன நியாயமான காரணம் சொன்னாலும் பரவாயில்ல, அடுத்த நாளத்தை செய்ய செல்லுங்க. ராவுக்கு போகிற விஷயத்தை ஏந்திய மட்டுமே நிப்பாட்டிக்கொள்ள பாருங்க. என்று கேட்டால் ராவுக்கு அதுக்குன்னு சொல்லி நீங்களே வேணுமெண்டா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ராவுக்கு பத்து மணிக்கு பிறகு மல்வான உள்ள சுற்றி பாருங்கோ. கள்ளக்கோஷ்டி ஒண்டிச்சு மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருச்சிய இருந்து கொண்டு பெரிய ஒரு ஜாலை ஒண்டிச்சிய, பெரிய ஒரு செயின் உண்டு. அவங்கள எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மெசேஜ் கொடுத்து கொண்டு அவங்களோட வியாபாரத்தை மிச்சம் தீவிரமாக செஞ்சு கொண்டிச்சிய. அதனால் எங்களோட சமூகத்தில் உள்ள எல்லாத்தையுமே நாசமாக்கி போடுவோண்டு வாலிபர்களை, வாலிபர்கள் மட்டுமல்ல இப்போ வயது வந்தவங்களை எல்லாத்தையுமே பிடிச்சி கொண்டு போகிற. மற்றது உங்களோட உங்களோட புள்ளைகள் தாரிசரி நல்லா சம்பாரித்து நல்லா தொழில்துறவை செஞ்சு கொண்டு நல்ல ஒரு இடத்துக்கு வார நேரம் சந்தர்ப்பங்கள் வந்துட்டா இந்த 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 பழக்க வழக்கத்தில் உள்ளவங்கள் எல்லாரும் கூட்டாளித்தனம் பிடிச்சி கொண்டு நல்லா கிட்டவாகி குழப்பாக்கு. காரணம் என்னன்னு கேட்டால் அவன்ட சல்லியால சரி இவனுங்க ஐஸ் அடிக்கிறதுக்கு ஐஸ் மட்டுமல்ல சாராயம் அப்படித்தான். அதனால் மிக முக்கியமாக எல்லாரும் முஸ் கருத்துக்கடுங்கும் மல்வானையில் நான் செல்லது கேட்கக்கூடியவங்க கட்டாயம் நீங்களும் உங்களோட புள்ளைகள் விஷயத்தில் மிச்சம் ஜாக்கிரதையாயிருங்கோ. இது மற்ற சமூகங்கள ஸ்கூலுக்கு மட்டத்துக்கும் போய்த்துட்டுது. படிச்சதுக்கு முழிச்சிச்சதுக்கு கு பாவிச்சோணுமாமண்டு ஐஸை பாவிச்சு சோயினுழுது அளவுக்கு பெ மற்ற சமூகங்கள் பெய்திச்சு. எங்கள் இடத்துக்குள்ள இன்னும் அந்த அளவுக்கு வரல. ஆனால் உங்களோட புள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ள இல்லாட்டி நீங்கள் சரியான கவலைப்படுவீங்க. அம்புட்டு கொண்டதுக்கு போகிற நீங்கள் நினைச்சோன்னு தப்ப வச்சே முடியும் சொல்லி அந்த வேலை அந்த ஐஸுக்கு பழகிட்டா வீட்டிலேக்கு ஒவ்வொரு சாமானாக களவில கொண்டு போய் கொண்டு போய் விச்சு உண்டு. கௌரவமான புள்ளைகளாக ஈச்சேலும். ஆனால் அந்த புள்ளைகளால் வீட்டில் சல்லி உண்டை வச்சேலா போகிற, சாமான் உண்டை வச்சேலா போகிற, வெளியில செல்ல மேலா போகிற, ராசியமாக வச்சுக்கொள்ளவாகுக. அதனால் கட்டாயம் மல்வானை இருக்கக்கூடியவங்களுக்கு நான் முக்கியமாக சொல்லிக்கொள்ளுக, இந்த ஐஸ் வந்ததே இது லேசாக நினைச்ச வானம். இது இப்போ மல்வானையில் பெரிய ஒரு பிஸ்னஸுக்கு வழியை சமைச்சு கொண்டு ஒரு காண்ட நிச்சய வாலிபர்களை பற்றி நீங்களே கொஞ்சம், வாலிபர்கள் மட்டுமல்ல, முதலாவது பிராதேசிய சபாவுக்கு ஓட் கேட்கவங்களுக்கு நீங்களுக்கு உங்களுக்கு ஒரு பொறுப்பு உண்டுச்சு. நீங்களும் இவனுங்களை காட்டி கொடுத்து உள்ளுக்கு தள்ள வேண்டிய வேலை உங்களுக்கு தான் நிச்சயம். நீங்களே அவனுங்களுக்கு எங்களுக்கு அரசியலுக்கு அவனுங்களும் தேவைன்னு சொல்லி நீங்கள் அதை வியாபாரத்துக்கு விட்டுட்டு பார்த்து கொண்டு இருந்தா நீங்களே செய்த துரோகம்ன்றது வணங்கிக்கோங்க. ஆனாலும் பிராதேசிய சபாவுக்கு ஓட்டு கேட்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாரும் எல்லா கட்சியிலையும் நீங்களுக்கு ஒன்று சேர்ந்து இந்த இதை இல்லாமாக்க விஷயத்தில் தலைமத்துவம் கொடுக்கணும். நீங்களே தான். நீங்களே முன்னின்று மற்றவங்களோட உதவிகளை எடுத்துக்கொண்டு இதை ஊரால் இல்லாமாக்க வேலையை நீங்களே கட்டாயம் செய்யணும். நீங்களை செய்யலைன்னு செஞ்சுன்னா பெரிய ஒரு இது. இதுக்கு அந்த முந்தி இல்லைண்டா செல்லுக, முந்தி செல்லு வேறு மாதிரி. இந்த போக்கிரியன் இல்லாத ஊரில் இரிக்கப்படாது. போக்கிரியன்டா வேறு ஒன்றும் இல்லை, செவிட்டுக்கு ரெண்டு போடுகவன் இல்லாத ஊரில் இரிக்கப்படாதுண்டு. இந்த மாதிரி ராவக்கி ஒவ்வொரு இடத்துல இந்த வியாபாரத்துக்கும் ஐசி அடிச்சு கொண்டும் போனை வச்சு கொண்டு த நோண்டி நோண்டி பத்து பன்னெண்டு மணி ஆகந்தானே மிரிச்சிய உள்ளுக்கு ரோட்டில் நல்லா ரெண்டை வெளுத்து அனுப்பு வீட்டுக்கு அனுப்பு அளவுக்குள்ள ஒரு கூட்டம் எங்கள் ஊரில் உருவாக வேண்டிய தேவைச்சிய. இந்த இது எங்களோட சமூகத்தை அழிஞ்சு போடும்ன்ற விஷயத்தில் க கண்ணும் கருத்துமாக பார்த்து எல்லாரும் இதுக்காக வேண்டிய ஒரு முயற்சி செஞ்சு இதை இல்லாமாக்கிறதுக்குள்ள வேலையை பார்ப்போம். எப்படி என்ன செஞ்சென்றாலும் சரி, என்ன நியாயமான காரணங்களை சொல்லிக்கொண்டு சரி, ராவ கூட்டிலிருந்து வழியிறங்கி போயிட்டு இந்த ரக்ஷியாது அடிச்சதுக்கு நல்ல புள்ளாலோட தான் சேர்ந்து கொண்டு செல்லதுக்கு அனுப்பவானம் நம்பவானம். நீங்களே எத்தனைக்கு மூட்டிலிச்ச பொண்டுகளை உங்களை ஏமாத்திட்டு உங்களோட மாப்பிள்ளை தான் ஏமாத்திட்டு போறோண்டு போயிட்டு அவங்க எந்திரியாலும் முண்டில் போயிட்டு மாட்டி கொண்டதுக்கு போகிறோம் உங்களை நீங்களே தான் நெருப்பு தின்னமாகுது. ஆனாலும் இந்த விஷயத்துல மிக கர கரிசனை எடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்ளுங்க. இதுக்காக வேண்டி ஊரில் ஒரு கூட்டம் உருவாகி இதை நிப்பாட்டுறதுக்குள்ள முழு முயற்சி ஒன்று செய்யறதுக்கு எல்லாரும் ஒன்றுபடுவோம். இன்ஷா அல்லாஹ் ஒன்றுபட்டு நாங்கள் இதை இல்லாமாக்குவோம். ராவக்கு எங்களோட ஊரில் ஒன்பதரைக்கு பிறகு எந்த இடத்துலையுமே ஒருத்தன் ரக்ஷாது அடிச்சதுக்கு வச்சாம அடிச்சு வரட்டுறதுக்குள்ள ஒரு கூட்டம் உருவாகினா மிச்சம் நல்லா ஆயிடுச்சு மட்டும் சொல்லி சொல்ல ஜதாக்கள் தான்.
நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள கல்வி அறிவுள்ள தொழிலுள்ள நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை Muhabbath Nikah foundation, Colombo, Sri Lanka. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot.